உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். பெரும் பாவத்தோடு என்னுடைய ரிஸ்கை தேடுவதற்கு நான் போய்க் கொண்டிருக்கிறேன். நீ இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பாவங்கள் சுபகுடைய தொழுகையை தொழுவதை விட்டு உன்னை முடித்து போட்டு விட்டது. உனக்கு சுபகு கிடைக்காது. பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுபகுடைய தொழுகை கொடுக்கவே மாட்டான். சஹாபாக்களே, நான் ஒரு கனவு கண்டேன். என்ன யா ரசூலல்லாஹ்? படுத்திருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய தலைக்கு மேலால் நின்று கொண்டிருந்த மனிதன் போடுகிறான். அந்த தலை அந்த இடத்துல நொறுங்கி விடுகிறது. அந்த கல் உருள ஆரம்பிக்கிறது. மறுபடியும் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு வந்து அதே இடத்துல நிற்கிறான். அந்த தலை மறுபடியும் மீண்டு வருகிறது. ஃபர்வான தொழுகையுடைய நேரம் வந்து கண்ணியமானவர்களே, அதற்குரிய அதான் கூறப்பட்டு விட்டது. அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தொழுகை தூக்கத்தை விட சிறந்தது. அந்த மனிதன் பிறண்டு தூங்குகிறான், பிறண்டு தூங்குகிறான், பிறண்டு தூங்குகிறான். யனாமு அனி ஸலாத்தில் மக்தூபா, அவன் தன்னுடைய ஃபர்தான தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தன்னுடைய பெட்டில் அமர்ந்து தன்னுடைய பெட்டில் சுருண்டு கொண்டிருந்து அவன் தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். அவன் தான் இவன்.